தென்காசி சட்டமன்ற தொகுதியினுடைய தொகுதி செயலாளர் அண்ணன் வின்சென்ட் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். அதாவது சரியான முறைப்படி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னவன் வந்து மக்கள் வந்து இறைவனாக நினச்சி கொண்டாடுவாங்கன்றது தான் இந்த நம்ம நம்மளுடைய தமிழ் மறையினுடைய விளக்கம். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆட்சி அந்த மாதிரி நடக்குதான் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து மிகவும் சிறப்பாக நடக்குன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. யார்? திமுக காரங்க மட்டும். மக்கள்லாம் வந்து கொண்டாடுறதா நினச்சி அவங்களும் டிவிலையும் மற்ற இதுலையும் விளம்பரம் மட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் கொண்டாடுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் திண்டாட்டம் தான். அண்ணன் சந்திரன் அவர்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோடு சாலை ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நான்கு ஆண்டுகளாக நான்கு ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுகளாக இந்த ரயில்வே மேம்பாலம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரயில்வே மேம்பாலம் ஏன் இன்னும் கிட்ட போய் அந்த இடத்துல வேலை நடக்கலை அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்கள் நாங்கள் நிறையா மனுக்கள்லாம் போட்டோம், ஏன் இன்னும் இந்த வேலையை துரிதப்படுத்தி செய்யலை அப்படின்னு நம்ம கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கனாக்கா, மத்திய அரசான இந்த ரயில்வே நிர்வாகம் வந்து இந்த மேம்பாலம் கட்டுறதுல வந்து சரியான வந்து வரைபடத்தை இவங்க வந்து கொடுக்கல, அதனால் வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மூன்று முறை இந்த இதை தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. இந்த மேம்பாலம் வேலை முடிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட ரோடு வேலை முடிஞ்சிச்சு. திருநெல்வேலியிலேருந்து இங்கே வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சிச்சு. அப்போ இந்த பத்து சதவீதம் வந்து இந்த மேம்பாலம் தான். இந்த மேம்பாலத்தை விரைவாக முடித்தாங்கனாக்கா இந்த சாலை வந்து திறக்கப்பட்டுரும், எல்லாரும் வந்து பழக்கத்துக்கு கொண்டு வந்துருவாங்க, மிக விரைவாக போவாங்க அப்படின்றது தான் இது. இது செஞ்சால் மக்களுக்கு நல்லது. இது நடக்குதா? இல்லை. எத்தனை முறை தான் மனு போட்டு மனு போட்டு நாங்கள் கேட்டு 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 இதுக்கு விளக்கங்கள் கேட்டு நீங்கள் பதில் சொல்லுவீங்க. நீங்கள் ஏன் சரி இந்த மாநில அரசு தான் செய்யலை, அந்த மத்திய அரசு ரயில்வே துறை இவங்க கொடுக்குற வரைபடம் சரியில்லைன்னு சொல்லுதில்ல, நீங்கள் முறைப்படி ஒரு வரைபடத்தை கொடுத்து இதைப்படி கட்டுறான்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் செய்யலை அதை? ஏன்னா அவனுக்கும் அக்கறை இல்லை, அவனும் செய்ய போகிறது கிடையாது. இந்த சாலை வர்றதுனால மிகப்பெரிய பாதிப்படையக்கூடியது யாருனாக்கா பொதுமக்கள். உண்மையாலுமே நம்ம பாவூர் சத்திரம் இந்த சாலையை ஒட்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் நிச்சயமாக வந்து பாதிப்புக்கு உள்ளாவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு நான்கு வழிச்சாலையா இல்லை இரண்டு வழிச்சாலையை கட்டுறாங்கன்னா பண்ணும்போது அது அது பக்கவாட்டில் ஊர்கள் பக்கத்து ஊருக்கு அருகில் போகும்போது அணுகு சாலை இருக்கணும், அதாவது சர்வீஸ் ரோடு இருக்கணும். ஏன்னா இப்போ இந்த ரோட்டு ஓரத்தில் கடைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது. அப்போ இந்த வீட்டிலேருந்து வெளியில் ஒருத்தன் வந்து ஒரு ஒரு வண்டி எடுத்துகிட்டு வெளியே வராங்கன்னா வந்த உடனே நேரே நாலு வழிச்சாலை போய் நிற்பான். அப்போ என்ன ஆகும், இது ஏற்கனவே அதிவிரைவு சாலை, வேகமாக போவான். போகும்போது வீட்டை விட்டு வெளியே வரும்போது அடிச்சு தூக்கிடுவான்.
இது நடக்க தான் போகுது. ஏன்னா இந்த மாதிரி வந்து அணுகு சாலை இல்லைன்னு சொல்லி நாங்களும் மனு கொடுத்தோம், வழக்கு தொடர்ந்து பார்த்தோம். ஆனால் என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு சாலைக்கு வந்து அப்ரூவல் வாங்கி அனுமதி வாங்கி சாலையை ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா அந்த சாலை வேலை முடிஞ்சு பத்து ஆண்டுகள் வரைக்கும் அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கொண்டு வர முடியாது அப்படின்னு அரசு விதி சொல்லுது. ஏன்னா இவங்க வந்து எல்லாமே வந்து அரசு விதிமுறைப்படி தான் நடக்குதுன்றதை நம்மகிட்ட சொல்கிறாங்க. நம்மளும் நம்பிக்கணும். ஏன்னா அந்த மாற்றத்தை கொண்டு வரது கொண்டு வர போகிறது கிடையாது. இதை பற்றி ஏதாவது ஒரு திமுக கவுன்சிலரோ இல்லை திமுக ஒரு வார்டு உறுப்பினரோ யாராவது ஏதாவது ஒரு இடத்துல பெட்டிஷன் கொடுத்து இந்த மாதிரி ரோடு போடுறதுனால என் வார்டை சேர்ந்த மக்களுக்கு இந்த இடத்துல வந்து உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை இருக்குது, நீங்கள் தயவு செஞ்சு அணுகு சாலை போடணும் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் கேட்குறான் பாருங்கள், ஒருத்தனும் கேட்க மாட்டான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வார்டு மெம்பருக்கும் ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா, அது மற்ற பஞ்சாயத்து எப்படின்னு தெரியல, இந்த கூட்டம் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து இருக்குது பார்த்தீங்களா, குலசேகரப்பட்டி பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தில் ஒவ்வொரு வார்டு உறுப்பினருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பேருக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா இனாம் ஃப்ரீ. ஐயன் சொல்லுவாங்களா திராவிட அரசில் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீங்க மாதிரி இது இலவசம் பத்தாயிரம். அதை கொடுத்தாச்சுன்னா வாயை அடைச்சிடலாம், யாரும் வாயை திறந்து கேட்க போகிறது கிடையாது. அண்ணன் சந்திரன் சொன்ன மாதிரி முதல்ல வந்து நம்ம நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய அரசியலை சரி பண்ணணும். இதை சரிப்படுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்து வந்து ஊரை சரிப்படுத்த முடியும், அடுத்து அந்த நாட்டை சரிப்படுத்த முடியும். இந்த பகுதியில் நடக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய கேடுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய நடக்குது. இதை நாங்கள் ஒவ்வொன்றையும் ஆதாரப்பூர்வமாக எடுத்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு நாள் மொத்தமாக மக்களை திரட்டி வெடிச்சு நின்று மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தை பண்ணுவோம், பஞ்சாயத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அது கூடிய வரை நடக்க தான் போகுது. ஏன்னா யாருமே கேட்கல யாருமே கேட்கலன்னு சொல்லி அநியாயத்துக்கு மேலே அநியாயம் நடந்துக்கிட்டே இருக்குது இந்த பேரூராட்சியில். ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்குறதுக்கு அனுமதி வாங்குறதுக்கு எவ்வளோங்க வாங்கணும்? அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை வாங்கணும். சரி, நீ கஷ்டப்படுற நூறுரூவா வாங்கிக்கோ, மண் நூறுரூவா வாங்கிக்கோ, அதுவே வாங்கக்கூடாது, வாங்குற வாங்கிக்கோ. ஆனால் இந்த பேர் இந்த பஞ்சாயத்தில் என்ன நடக்குன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வீடு அப்ரூவல் வந்து குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாலேருந்து நாற்பதாயிரம் ரூபா, அது ஒரு சில இடத்துல ஒரு லட்ச ரூபால போகுது. ஆனால் இப்போ ஏற்பட்ட இந்த பேரூராட்சியில் இந்த பஞ்சாயத்தில் இந்த பஞ்சாயத்து எங்கெல்லாம் நடக்குது பாருங்கள். இந்த பகுதி கிட்டத்தட்ட நமக்கு வந்து மடத்தூருக்கு எதிர்ப்புறோம் ராமச்சந்திரபுரத்தில் வடக்கு பகுதியில் ஆரம்பித்து இங்கே நம்ம கீழப்பாறை எல்க முடித வரைக்கும் மெயின் ரோட்லையும் உள்ளுக்குள்ளே சடையபுரம் குலசேகரப்பட்டுலாம் சேர்ந்து தான் இந்த பஞ்சாயத்து. கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ஓட்டு இருக்குது இந்த பஞ்சாயத்தில். அதிகமான வெளியூர்காரங்க வாழ்கிறது இந்த பஞ்சாயத்தில். ஏன்னா பார்த்தீங்கன்னா குலசேகர இந்த கேடிஸ் நகர் இங்கெல்லாம் வந்து வெளியூர்காரங்க தான் இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாலும் எவ்வளோ ரூபா கொடுத்துருவான் அப்படின்றது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்து. ஆனால் இந்த பஞ்சாயத்தில் ஒரு கால கொடுமை கேளுங்க. இந்த பஞ்சாயத்திலிருந்து இப்போ இந்த கடந்த முறை இருந்த எம்பிஆரோட ஃபண்டிலிருந்து தெருவிளக்கு தெருவிளக்கு உயர் மின் மின் மின்கம்பம் கொடுக்கறதுக்கு அனுமதி வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்க ஊர் பக்கத்தில் இருக்க குறும்பலாப்பேரி ஊரில் ஒரு கோயிலுக்கு முன்னாடியே வந்து ஒரு தெருவிளக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. கொடுத்து ஒரு ஆண்டு கிட்ட ஆகுது.
ஆனால் வைக்கலை, பேஸ்மெண்ட் போட்டாச்சு, அதோட குழாயெல்லாம் வந்துச்சு. ஆனால் மின் மின் இது பொறுப்பு மின் இணைப்பு கொடுக்கல. காரணம் என்ன, நம்ம வந்து நம்ம மின்சாரத்தை தொடர்பு கொண்டு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கனாக்கா, உங்கள் பஞ்சாயத்துக்கு வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா வந்து மின்சார கட்டணம் பாக்கி இருக்குது, அதனால் நாங்கள் வந்து மின் இணைப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாதத்துக்கு அறுபது லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு பஞ்சாயத்தில் ஒன்றே கால் லட்ச ரூபா மின் இணைப்புக்கு பாக்கி இருக்குது. இதே பஞ்சாயத்து தான் கடந்த கடந்த பஞ்சாயத்து இருக்கும்போது, அதாவது நம்ம அந்த இது சொல்லுவாங்க ப்ளீச்சிங் போர்டு சொல்லுவாங்க, சுத்தப்படுறதுக்கு கால்வாய்களை சுத்தப்படுத்துறதுக்கு, அந்த ப்ளீச்சிங் போர்டுக்கு முப்பதாயிரம் ரூபா செலவாச்சு. அதே முப்பதாயிரம் ரூபா இப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கணக்கு காமிக்கப்படுது அந்த ப்ளீச்சிங் பவுடருக்கு. ஏன் அதுலேருந்து பணத்தை எடுத்து உங்களால் இந்த மின் இந்த மின் இணைப்பு வாங்க முடியாதா? சரி, ப்ளீச்சிங் பவுடர் போடல, அது நடக்கிறது வந்து சுண்ணாம்பு தான். ஏன்னா எங்கள் பஞ்சாயத்து பக்கத்தில் சுந்தரமணிபுரம் பஞ்சாயத்துலேயுமே அதான் நடந்துச்சு. அங்கே சுண்ணாம்பு தான் போடுறாங்க, அதே சுண்ணாம்பு தான் அங்கே போடுறாங்க. ஏன்னா எல்லாம் திமுக ஆட்சி, திராவிட மாடல். ஒரு இடத்துல போட்டாச்சுன்னா ஒரு மாடல் எல்லா பக்கமும் அதே மாதிரி தான் நடக்கும். சரி, இந்த இந்த பணத்தெல்லாம் பத்தாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஒம்பது வார்டு மெம்பர் சேர்ந்து ஐயா பழைய ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அவர்கள் இருக்கும்போது எங்கள் பஞ்சாயத்தில் நிறைய முறைகேடுகள் நடக்குது, பஞ்சாயத்தில் வந்து தவறுகள் நடக்குது, நீங்கள் வந்து எங்கள் பஞ்சாயத்து தலைவரை வந்து எங்கள் பஞ்சாயத்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி இது மனு கொடுத்தாங்க, புகார் மனு கொடுத்தாங்க. அதன் மேலே அவர் நடவடிக்கை எடுத்து கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றே கால் லட்சம் கோடிக்கு வந்து இங்கே முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி அவர் நடவடிக்கை எடுக்க சொல்லி நீக்க சொல்லி அவர் வந்து ஆர்டர் ஆர்டர் போட்டார். போட்ட ஆர்டர் வந்து என்ன ஆகுதுன்னா இங்கே வந்து கண்டுக்கிடலை. அடுத்து மாவட்ட ஆட்சியர் மாற்றிட்டாங்க. கடந்த முறை இந்த அவர் துரை ரவிச்சந்திரன் அவர் இருந்தார், அவரும் கண்டுக்கிடலை. அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. ஆனால் இதே சமயத்தில் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆவடானூர் பஞ்சாயத்து, அடுத்து சங்கரன்கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டா பட்டாடை கட்டிங்கிற ஒரு பஞ்சாயத்து, இந்த குலசேகரப்பட்டி பஞ்சாயத்து, இந்த மூணு பஞ்சாயத்துலேயும் வந்து two nought five two nought five one A என்னன்னா இங்கே வந்து ஊழல் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டப்பட்டு இந்த பஞ்சாயத்து தலைவர்களை நீக்க சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க. ஆனால் சங்கரன்கோவிலில் கூடிய பட்டாடைக்கட்டில் இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி மன்ற தலைவர் நீக்கப்படலை, குலசேகரப்பட்டில் இருக்க பஞ்சாயத்து தலைவர் நீக்கப்படலை, பக்கத்தில் ஆவடானூரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் மட்டும் நீக்கிட்டாங்க. கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீக்கிட்டாங்க. அது அது ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒருத்தர் தான் திமுக அதிமுக காரரு, மிச்சம் ரெண்டு பேரும் திராவிட மாடல். அந்த திராவிட மாடல்ன்றனால அவங்கள மாற்றலை. அப்போ திராவிட மாடல்லாம் என்ன தவறு வேணால் செஞ்சுக்கலாம், ஆனால் அவங்க வந்து மா நீக்க மாட்டாங்க. ஆனால் முறைப்படி நடவடிக்கை எடுத்திருந்தா இப்போ அவங்க ரெண்டு பேருமே நீக்கப்பட்டிருக்கணும். ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய ஆட்சியர் ராஜன் செய்வாரான்னு தெரியல. ஏன்னா தனக்கான அதிகாரம் கையில் கிடச்சிருச்சுங்கிறதுனால வரம்புக்கு மீறி எல்கையை மீறி வந்து போகக்கூடாது. கடன் கடன் வாங்கி பணத்தை பணத்தை செலவு பண்ணி ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்கள்கிட்ட எப்படியா ஓட்டை வாங்கணும்னு நினச்சி ஒரு தேர்தலை சந்தித்து பணத்தை முழுமையாக செலவு பண்ணி பணத்தை மட்டுமே நம்பி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இதுதான் நிலைமை. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி கடனோட ஒருத்தர் உள்ளே வராருன்னா தலைவராக அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டுலேயே வந்து பாதியை முடிச்சிடுறாரு.
அடுத்த ஒரு ஆண்டில் பாதியை முடிச்சிடும், மிச்சம் இருக்க மூணு ஆண்டில் அவ்வளோ பணத்தையும் ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அதுக்கு எல்லா பஞ்சாயத்துலையும் வந்து கிளர் கிளர்க்கெல்லாம் உடந்தே இருக்காங்க. இப்போ இந்த பஞ்சாயத்துலையும் புதுசாக வந்த கிளர்க்கு வந்து அதற்கு உடந்த. ஏன்னா கணக்கு கணக்கு எழுதுறதை வந்து எப்படி கணக்கு எழுதுன்னு கற்றுக் கொடுக்குறது இந்த அரசு அதிகாரிகள் தான். ஒருத்தர் பஞ்சாயத்து தலைவராக போகிறானாக்கா அவன் போனவனு திருடன்னு போல உள்ள அவனுக்கு திருடுறது எப்படின்னு தெரியாது வேற முதல்ல. அதை கற்றுக் கொடுக்கறதே இந்த அரசு அதிகாரிகள் தான். ஏன்னா உள்ளே போன இத்தனை பெர்சன்டேஜ் என்ன கமிஷன் ஒன்று கேட்கறது அந்த அந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்தில் கூட அரசு அதிகாரி, அந்த பிடிஓ இவங்க தான் கேட்கறது முதல்ல இவ்வளோ கமிஷன் கொடுன்னு சொல்லி. அந்த கமிஷனை எப்படி வாங்குறதுக்கு அவன் சொல்லி கொடுத்துட்றான். இந்த இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் முப்பதாயிரம் செய்யக்கூடிய இந்த ப்ளீச்சிங் போடுற வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கணக்கு எழுது அப்படின்னு சொல்லி கணக்கு எழுத சொல்லி அதை ஆட்டை போட கற்றுக் கொடுக்குறது இந்த அரசு அதிகாரி தான். இப்போ நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர் வந்திருக்காங்க, அவங்களாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சு கொடுக்காங்க பஞ்சாயத்து தலைவருக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஒரு பஞ்சாயத்தில் வந்து ஒரு வாட்டி பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பில் எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்கு வந்து திட்ட நிர்வாகி செயல் கையெழுத்து போடலை, இன்ஜினியர் கையெழுத்து போடலை, இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போடல, அந்த பில்லு பாஸ் ஆகாது, பணம் வராது, பணத்தை எடுக்க முடியாது செக்கு போட்டு. அவர் இவங்க என்ன செய்கிறாருன்னா, இவர் போய் அவர்கிட்ட கேட்கும்போது அந்த இன்ஜினியர் அவங்க ஐடியா கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, நீங்கள் வந்து எல்லாத்தையும் செக்காக போடுங்க, நீங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா செக்கு போட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து நீங்களே கையெழுத்து போட்டுக்கலாம், யாரும் கேட்க யாரும் கேட்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா செக்கை போட்டு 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 ஆட்டையை போட்டாச்சு. அப்போ இதெல்லாம் யார் தட்டி கேட்கணும்? தட்டி கேட்க ஒரு சரியான ஆளை நீங்கள் உள்ளே கொண்டு வச்சுருக்கீங்களா? யாராவது ஒருத்தரை பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டு என்ன செய்றீங்க? இந்த மாதிரி வந்து தகுதி இல்லாத வந்து மாதம் பத்தாயிரம் சம்பளம் வாங்குறவனை போய் கொண்டு நீங்கள் ஒரு வார்டு மெம்பராகவும் இல்லை கவுன்சிலராகவும் கொண்டு வச்சிடுறீங்க. அப்புறம் அவன் எப்படி உள்ள உள்ள நடக்கிற இந்த முறைகள்லாம் தட்டி கேட்பான் அவன்? அப்போ மக்கள் வந்து சரியாக இருக்கணும். மக்கள் சரியாக இருந்தால் ஆட்சி செய்கிறவங்க நம்ம வந்து குறை சொல்ல முடியும். இந்த பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய குறைகள் எல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. அதாவது வந்ததை எதையுமே சரி, அதாவது ஒழுங்குபடுத்தணும். எப்படி செய்யணும்னு வச்சிங்கன்னா, ஏற்கனவே வந்து நமக்கு வந்து நீர் இங்கே தண்ணி தட்டுப்பாடு இருந்துச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கிணறு வெட்டிருக்காங்க இந்த ஊருக்குள்ளே. எட்டு கிணறு வெட்டி அது வந்து மக்களுக்கு வந்து குடிநீருக்காகவும் மற்ற பா மற்றதுக்காகவும் பயன்படுத்த கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு கிணறுல எல்லாமே இது வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் இந்த இந்த மூன்று ஆண்டில் ஏதாவது ஒரு கிணறு வெட்டிருக்கான் பாருங்கள், கிணறு வெட்டிருக்கே செய்ய மாட்டாங்க. ஏன்னா கிணறு வெட்டினா கமிஷன் கிடையாது. ஏன்னா குடிநீர் வடிகால் வாரியம் கொடுக்கணும், அவன் தரப்போகிறவன் தரமாட்டாங்க அவங்க. இதே ஒரு சாலையை போட்டோன்னு வச்சுக்கோங்க, ரோடு போடுறோம்னாக்கா கான்ட்ராக்டுக்காரன் கமிஷன் கொடுத்துருவாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து முறையிடணும், எங்கள் தெருவில் ரோடு போடுங்க, எங்கள் தெருவில் இங்கே குண்டு குழியுமா இருக்குது ரோடு போடுங்க கேட்கணும். ஆனால் நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள், எந்த பஞ்சாயத்தில் நீங்கள் வந்து இப்போ ரோடு போடணும்னு சொல்லவே வேண்டாம், அவங்களே ரோடு போடுவாங்க. பஞ்சாயத்தில் கூட சொல்ல வேண்டாம், அங்கே ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா கான்ட்ராக்டுக்காரன் நேரடியாக உள்ளே இறங்கியாச்சு. இந்த இடத்துல ரோடு இருக்குது, இது ரோடு போட போகிறோம், நீ சாங்ஷன் பண்ணி கையெழுத்து போடு. ஏன்னா தேர்தலை சந்திக்க முன்னாடி ஒவ்வொரு கான்ட்ராக்டுக்கார்ட்டையும் பஞ்சாயத்து தலைவர், இந்த ஒன்றிய கவுன்சிலரு, மாவட்ட கவுன்சிலர் என்ன பண்ணா பணத்தை வாங்கிடுறான். பணத்தை வாங்கினான்னா அவங்க அடுத்தது பணத்தை எடுக்கணும்ல, அதுக்கு இவன் தான் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
அதான் இது. அந்த ரோடெல்லாம் அவங்க போட்டுறான். கமிஷன் வாங்க வேலை மட்டும் நடக்கும், வேறு எந்த வேலையும் நடக்காது. அண்ணன் சந்திரன் சொன்ன மாதிரி இந்த பாருங்கள், அங்கே இருந்து இங்கே வரைக்கும் தெருவிளக்கு போட்டாச்சு, இன்னும் மின் இணைப்பு கொடுக்கல, கரண்ட் வரல. ஏன்னா கரண்ட் பில் பாக்கின்னு சொல்லுவாங்க, அது நமக்கு தெரியும், ஆனால் மக்களுக்கு தெரியாது. கரண்ட் பில்லை கட்டலை, கட்டினா கரண்ட் வந்துருங்க. கரண்ட் பில் கட்டுறதுக்கு ஒன்றே கால் லட்சம் இல்லைன்னு சொல்கிறது தான் இந்த நிலைமை இங்கே இருக்க இந்த பஞ்சாயத்தோட அவ்வளோ நிலை. இதில் இதில் இந்த நேரத்தில் ஒரே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். இப்போ க நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் இந்த பஞ்சாயத்தில் குலசேகரப்பட்டி பஞ்சாயத்தில் ஆயிரத்தி எண்ணூறு வாக்குகளை அந்த மக்கள் வந்து எங்களுக்கு செலுத்தியிருக்காங்க. அது வந்து மிக மிக்க நன்றி அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்ன இந்த பஞ்சாயத்து பிரச்சனை நடக்கக்கூடிய குறும்பலா பேர் இருக்குல்ல, இந்த குறும்பலா பேரில் குறும்பலா பேரில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி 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 நூறு வாக்குகள் நமக்கு செலுத்தியிருக்காங்க. குறும்பலாப்பேரி ஊரில் நாம் தமிழர் கட்சி ரெண்டாவது இடம், திமுக முதல் இடம். திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இரநூறு இரநூறு ஓட்டு தான் வித்தியாசம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த திராவிட மாடலை நொறுக்கிறதுக்கு அடுத்த தேர்தல் போதும். நாங்கள் முன்னாடி இருப்போம், நீங்கள் எங்களுக்கு முன்னாடி ஆயிரம் ஓட்டு கீழே இருப்பீங்க. கடந்த தேர்தல் நாங்கள் வெறும் முந்நூறு ஓட்டு, இந்த குறும்பலாப்பேரி ஊருக்குள்ளே வெறும் நான் இருபத்தி ஒன்று தேர்தலில் இந்த சந்திக்கும் போது வெறும் முந்நூறு ஓட்டு குறும்பலாப்பேரி ஊரில், குலசேகரப்பட்டி பஞ்சாயத்தில் அறுநூத்தம்பது ஓட்டு, இப்போ ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டு. சிந்திச்சு பாருங்கள், நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை மக்கள்கிட்ட சுட்டி காய்ச்சிட்டே இருக்கும். இந்த தவறுகள்லாம் சேர்ந்து மக்கள் சிந்திச்சு ஒரு நாள் மொத்தமாக வாக்கு செலுத்துவாங்க. அப்போ நீங்கள் என்ன தான் பணம் கொடுத்தாலும் நிச்சயமாக நீங்கள் விரட்டி அடிக்கப்படுவீங்க. அதுக்குள்ள வேலைகள் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், கண்டிப்பாக பண்ணுறோம். நீங்கள் யாருமே கண்டுக்கிடலை, நம்மளை கேட்கல, கம்யூனிஸ்ட் கேட்காது, பிஜேபி கேட்காது, எவனுமே கேட்க மாட்டான்னு நீங்கள் தைரியமாக வேலை செஞ்சுட்டீங்க, எல்லாத்தையும் அடிச்சிட்டீங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொருக்கும் நாங்கள் ஆதாரம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பஞ்சாயத்தில் கூட கிழக்கு சொன்னல, அவர் வந்து யாரோட போகிறாரு, தூத்துக்குடியில் போய் என்ன பண்ணுறாரு, தூத்துக்குடியில் எங்கெல்லாம் போகிறாரு, யார் யாருக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். தேவை வரும்போது அதுக்குள்ள ஃபுட்டேஜ் நான் தருவேன் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து மக்களை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க, ஆனால் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் காலியாயிருவீங்க. அந்த அந்த சிந்தனை லேசாக வந்துச்சு. அந்த சிந்தனை தான் இப்போ ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டு குறும்பலாப்பேருக்குள்ளே ஆயிரத்தி நூறு ஓட்டு வந்து சிந்திச்சதன் காரணம் தான். இது எல்லா பக்கமும் சிந்திச்சது நடக்கும்போது நிச்சயமாக மிகப்பெரிய வா மாற்றத்தை கொண்டு வருவோம் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்போ வந்து மக்களுடைய பிரச்சனையும் மக்களுக்காக நிற்கிறது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய அந்த கனிமூல கொள்ளை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்த அமைப்பாக இருந்தாலும் அது கூட சேர்ந்து நின்று போராட்டம் பண்ணுது, ஆர்ப்பாட்டம் பண்ணுது, எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்காரன் தான். ஏன்னா எங்களுக்கு தான் அந்த நாட்டில் உள்ள வளங்கள் எல்லாம் கொள்ள போகும்போது எங்களுக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்து எவனோ கலாண்டு போகிற மாதிரி ஒரு உணர்வு எங்களுக்கு தான் வரும். ஏன்னா வேறு எவனுக்குமே இந்த இந்த உணவு வராது. வந்தாலும் அவன் சகிச்சுக்கிடுவான், எதையுமே செய்ய தயாராக இருக்க மாட்டான். ஏன்னா மாற்றம் கொண்டு வரணும், மாற்றம் கொண்டு வரணும்னு நினச்சி நிறைய மாற்றத்தை நாங்கள் தான் சிந்திச்சு வச்சுருக்கோம். அது செயல்படுறதுக்கான ஒரு ஆர்வத்தில் இருக்கிறோம். அதனால் மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் வாக்கு வாக்குகளை செலுத்தி எங்களை அதிகாரத்துக்கு வர வச்சா மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் இந்த மாதிரி நின்று பேச மாட்டோம்.
நீங்கள் கேட்காமலே எல்லா வேலையும் நடக்கும். இவ்வளோ தவறு செஞ்சுக்காங்கன்னு சொல்லி நாங்கள் பஞ்சாயத்து முன்னாடியே வெளியே வந்து எழுதி ஒட்டுவோம். அது எங்கள் கட்சி சார்ந்த பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் சரி, அவர் உடனே நீக்கப்படுவார். அவர் செய்கிற தப்புகளை உடனே நாங்கள் வந்து வெளியே கூட்டம் போட்டு பேசுவோம். இந்த மாதிரி பேசுறதுக்கு ஒரு கட்சி திராணி, தெம்பு திராணியோட ஏதாவது கட்சி இருக்காங்க கேளுங்க. ஒரு சாதாரண ஒரு வார்டு மெம்பரு திமுக கட்சிக்காரன்ற ஒரே காரணத்துக்காக அந்த அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற அந்த மக்களும் இருந்து அந்த கட்சிக்காரன் கேட்க மாட்டான், ஏன்டா தப்பு செய்கிற, இது செஞ்சால் எனக்கு தானே பாதிக்கு, என் பிள்ளைக்கும் பாதிக்கு, அடுத்து வர என் தலைமுறைக்கும் பாதிக்கணான்னு எவனும் கேட்கறதில்ல. அப்போ இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் நாங்களும் ஒவ்வொரு முறையும் கத்துறோம், நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரீங்க நம்புகிறோம். ஆனால் வந்து விரைவான மாற்றத்தை கொடுங்க. மாற்றம்னா இப்போ பாருங்கள், இந்த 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 சாலை இருக்குல்ல, இந்த ரோடுக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னாக்கா நடராஜனா சாலைன்னு ஒரு இந்த ரோடு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பஞ்சாயத்தில் தீர்மானம் வச்சு எல்லா மக்களையும் ஒத்துக்கிட்டு பட்டுச்சு. பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் ஒத்து ஒத்துழைப்பு வாங்கி தீர்மானம் போட்டு இந்த ரோட்டுக்கு வந்து நடராஜனார் சாலைன்னு சொல்லி பேர் வச்சாங்க. ஆனால் இங்கே மாற்றம் வரும் பாருங்க, திராவிட மாடலில் மாற்றம் எங்கே ஆரம்பிக்க பாருங்க, இந்த பேரை மாத்திரையில் மாற்றம் ஆரம்பிக்குது. இது ஒத்தையால் சாலை அப்படின்னு சொல்லி மாற்றம். இதுதான் திராவிட மாடல் மாற்றம். நாங்கள் கொண்டு வர மாற்றம் என்ன சொல்லட்டுமா? இதே ரோட்டில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே ஒரு ஓட்டப்பள்ளம் குளம்னு ஒரு குளம் இருக்குது. குளம் இல்லை, இப்போ அது குப்பை கிடங்குது. அந்த குளத்தை முழுமையாக அழித்து இந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய பாவச்சத்தை சுற்றி இருக்கிற ஒட்டுமொத்த குப்பைகளும், இறைச்சி கழிவுகள், குப்பை கழிவுகள், மருத்துவ கழிவுகள், இது எல்லாமே இது உள்ளதாக இருக்குது. இதை சுவாசிக்கக்கூடிய மக்கள் தான் இந்த பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய மக்கள், இந்த சுற்றி இருக்கக்கூடிய மக்களை இதை சுவாசிக்கிறோம். நம்ம இதை சுவாசித்தா நம்மளால் என்ன ஆகும்? நுரையீரல் பாதிக்கப்பட்டு நம்ம வந்து நோய்க்குள்ளாகும், உயிரிழப்பு ஏற்படும். அப்போ இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஓட்டப்பள்ளம் குளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளத்தை சுத்தப்படுத்தி இந்த குளத்தை வந்து தூய்மை பண்ணி இதில் வந்து குறுங்காடாக உருவாக்குவோம். இந்த இந்த மரத்தை சுற்றி இருக்கிறத இந்த குளத்தை சுற்றி குறுங்காடை உருவாக்குவோம். இதுதான் நாம் தமிழர் செய்யக்கூடிய மாற்றம். இந்த சாலையில் மாற்றம் கொண்டு வரணும்னா அந்த மாற்றத்தை செய்யுங்க நீங்கள். அதை விட்டு பேரை மாற்றுறது மாற்றம் இல்லை. அதனால் இனி வரக்கூடிய காலத்திலேயாவது இந்த பஞ்சாயத்தை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவராகட்டும், இல்லை திராவிட மாடல்களாகட்டும், தப்பு செஞ்சால் தட்டு கேட்க நாங்கள் இருக்குன்னு பின்னாடி நினச்சிக்கோங்க. சிந்தனையில் லேசாக கொஞ்சம் வச்சுட்டு வேலையை பாருங்கள். ஏன்னா பின்னாடியே ரெடியாக இருக்கும். அடுத்தது வந்து தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுப்போம். இன்னும் ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து இந்த இந்த தெருவிளக்கு பிரச்சனைகள் சரி செய்யாமல் இருக்குது, எங்கே வந்து மின் கட்டணம் செலுத்தலை, இங்கே சரியான இது இல்லைன்னு சொல்லி பணத்தை முழுவதும் ஆட்டையை போட்டு நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னாக்கா கூடிய விரைவில் பஞ்சாயத்து முன்னாடி மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.